வீட்டில் லீவுக்கு பேரன் பேத்தியெல்லாம் வந்திருந்தாங்க. பானிபூரி செய்யலாம்னாங்க. ஏன் கடையில் வாங்கணும்னு வீட்டிலேயே செஞ்சு பார்த்தோம். ரொம்ப நல்லா வந்திருந்தது. இப்போ அதை எப்படி செஞ்சோம்ன்றதை நான் சொல்கிறேன். பூரி செய்ய 200 கிராம் ரவை எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு போட்டு சிறிதளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு அரை மணி நேரம் மூடி வச்சுட்டு அப்புறம் மாவை எடுத்து பூரிக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு சின்ன வட்டமான மூடியை எடுத்து மாவு மேலே வச்சு அழுத்தி சின்ன சின்னதாக எடுத்து எண்ணெயில் போட்டு எடுத்தோம். பானிபூரி ரெடி ஆயிடுச்சு. பானிபூரிக்கு தேவையான புளி சட்னி செய்கிறதுக்கு எலுமிச்சம்பழம் அளவு புளியை எடுத்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுக்கிறணும். ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் வடிகட்டி வச்சுருந்த புளித்தண்ணியை ஊற்றி அதில் 1/4 கப்பு வெல்லம், பேரிச்சம்பழம் 6 பழத்தை நறுக்கி போட்டு 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சிறிதளவு உப்பு போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்ததும் இறக்கி வச்சுட்டு ஆறுன பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தால் புளி சட்னி தயாராகிரும். இப்போ பானிபூரிக்கு தேவையான மசாலா செய்கிறதுக்கு 2 உருளைக்கிழங்க வேக வச்சு தோலை உரித்து பொடியாக நறுக்கி வச்சுக்கிறணும். அரை கப்பு கொண்டக்கடலையை வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறணும். காரத்திற்கேற்ப மிளகாய் பொடி, சிறிதளவு சீரகத்தூள் அல்லது சாட் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி வச்சோம்னா பூரிக்கு தேவையான மசாலா தயாராகிரும். அடுத்து பானிபூரிக்கு தேவையான புதினா ரசம் செய்கிறதுக்கு அரை கப்பு புதினா இலை, பச்சை மிளகா 3, இஞ்சி ஒரு துண்டு, மிளகு 1/4 டீஸ்பூன், ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறு புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிறணும். சீரகத்தூள் 1 டீஸ்பூன், சிறிதளவு உப்பு. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு லேசாக அரைச்சிட்டு ஒரு வடிகட்டியால் வடித்து எடுத்துட்டு அது கூடவே ஒரு கப்பு தண்ணி சேர்த்து கலக்கி வச்சிட்டோம்னா பானிபூரிக்கு தேவையான புதினா ரசம் தயார். இப்போ பானிபூரிக்கு தேவையான பூரி, புளி சட்னி, பூரி மசாலா, புதினா ரசம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரித்த பூரியை எடுத்து அதில் மசாலா, புளி சட்னி வச்சு புதினா ரசம் கலந்து பேரனும் பேத்தியும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. இப்படி பானிபூரியை வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது சிறப்பானது இல்லையா? நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.